செய்தாலும் யோகி ராம் சரத்குமார், திருவண்ணாமலை யோகி ராம் சரத்குமார் அவர்கள் திருவிக்கிரகம் அந்த மேசையில் வச்சிருக்காங்க. வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்பது பகவானுடைய விருப்பம். அதனால் இல்லை, இதில் கலந்து கொண்டவர்களுக்கு யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்வாங்க. நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். சுவாமி சொல்லியிருக்கார், you are part and parcel of this beggar, wherever you go this beggar is always with you அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் இங்கே வந்தவங்கள்லாம் புண்ணியம் செய்தவங்களும் அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து எல்லாருக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பக்தி வேணும், குரு பக்தி வேணும். பக்தி வந்தால் ஞானம் கிடைக்கும். வைராக்கியம் வேணும். வைராக்கியம் இல்லை இந்த கலியுகத்தில், வைராக்கியம் இல்லை. வைராக்கியத்தை பிடிச்சுக்கணும். பிடிச்சா என்ன ஆகும்? நாம் நினைத்ததெல்லாம் நடக்கும், கேட்டது கிடைக்கும். உன்னை தேடி வருவார் இறைவன். என்ன செய்வார்? தேடி வருவார். குருநாதர் உன்னை தேடி வருவார். அதனால சரணாகதி, இந்த தத்துவத்தில் எல்லாரும் சரணாகதி. ஈகோ, நான் தான் பெரிய பணக்காரன், நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய பதவியில் இருக்கேன்னு நினைச்சா தவறு முடியாது. யோகி கடை கண் பார்த்தால் கவலை எல்லாம் தீரும், கண்ணிமைக்கும் நேரத்திலே காலம் நல்லதாகும். ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. Kanimadam வந்தாலே கவலை எல்லாம் தீர்ந்துவிடும், குருவின் சிலை தரிசனத்தால் குறைகள் யாவும் தீர்ந்துவிடும். யோகி கடை கண் பார்த்தால் கவலை எல்லாம் தீரும், கண்ணிமைக்கும் நேரத்திலே காலம் நல்லதாகும். ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. இந்த விழாவில் ராதே சாய்ராம் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து பெற்று பல்லாண்டு வாழ நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar Radhe Sairam.
Radhe Sairam நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
By the grace and blessings of Paramguru Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar blessing is always with you and your family ever in your life. Jai Yogi Ramsuratkumar Maharaj ki.
Jai.